Hi friends, welcome to Tamil life travel. நம்ம இன்றைக்கி மாங்காய் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி. பத்து நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். சித்திரக்கனிக்கு இந்த ரெசிபி தான் செய்வாங்க. நீங்களும் இந்த வருஷம் இதே போல் செஞ்சு பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட அப்டேட் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் கிளிமூக்கு மாங்காய் ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். இந்த மாங்காய் எடுத்துக்கிறதுனால எடுத்துக்கலாம், உருண்டை மாங்காய் எடுத்துக்கிறதுனால எடுத்துக்கலாம். மாங்காய் நல்லா பச்சை மாங்காயாக எடுத்துக்கோங்க. இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரெண்டாக அரைஞ்சு விதையை எடுத்துகிட்டு மீதி இருக்க பீஸையெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ கடாயில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காயை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து கால் டீஸ்பூன் உப்பு. இது கூட சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வேக விட்டுக்கலாம். தண்ணி ஓரளவுக்கு சுண்டி வர அளவுக்கு வேக விட்டாலே போதும். பாருங்கள், மாங்காய் நல்லா மசிஞ்சு வெந்து வந்திருக்கு. இந்த சமயத்தில் நான் மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். மாங்காய் புளி புளிப்பு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வெல்லம் அதிகமாக சேர்க்கணும். நார்மலான புளிப்பு அப்படின்னா நீங்கள் இந்த அளவுக்கு வெல்லம் சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். வெல்லம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. வெல்லம் நல்லா உருகி வரும். இந்த வெல்லத்து பாகுலேயே மாங்காய் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகணும். பாருங்கள், மாங்காய் நல்லா அஞ்சு நிமிஷம் வெந்துடுச்சு. வெல்லமும் நல்லா சுண்டி வந்திருக்கு. இப்போ இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு தாளிப்பு கரண்டியில் நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடான உடனேயும் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு இந்த மாதிரி பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம்.
வெந்தயம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் இதில் ரெண்டு வரமிளகாய் நான் சேர்த்துக்கிறேன். வரமிளகாய் சேர்த்துட்டு நம்ம இதை எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாங்காயோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சூப்பரான மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றி காட்டுறேன் பாருங்கள். பச்சடி வந்து இந்த பதத்தில் இருந்தால் ஆறுனா நமக்கு சரியாக இருக்கும். சூப்பரான மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இது தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் இது கூடலாம் வச்சு சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு feedback சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் லைஃப் ட்ராவல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.